சிம்மராசி நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ 2025 மே மாதம் 14ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துக்கிட்டு வர்றோம். எல்லா ராசிக்காரனுக்கும் நாம் எப்படி இருப்பீங்கன்னு தானே எதிர்பார்க்குறீங்க. சிம்ம ராசி எப்படி இருக்குது, நமக்கு என்ன சொல்ல போகிறாரு, எல்லாம் எதிர்பார்க்குறது தான். சிம்ம ராசி நமக்கு எப்படி இருக்குது, என்ன சொல்ல போகிறாரு. சிம்ம ராசிக்காரர்கள் தலைமை பொறுப்பில் எதுலேயும் இந்த ராசியினுடைய அமைப்பு என்ன தெரியுங்களா? 9 நவகிரகங்களின் தலைமை கிரகம் தான் சூரியன். தலைமை கிரகங்களில் இருக்கக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்க தலைமைங்கிறது என்ன? சிம்மம் நன்னாவே நாம் தான் ஒரு 100 பேர்த்துக்கு மேலே, ஒரு 1000 பேர்த்துக்கு மேலே அரசியல்வாதிகள்லாம் சிம்ம ராசியாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. அரசியலில் சாதாரணமாக ஒரு ஒன்றிய செயலர் என்ன ஒரு கிளை செயலாளராக இருக்கக்கூடியவன் கூட சூரியன் சுபத்துவமாக சூரியன் சிம்மராசியில் தான் இருப்பாங்க. ஏன்னா அவர் தான் அந்த மக்கள் சேவைக்காக, மக்கள் சேவைன்னு வந்துட்டாவே சூரியன் நல்லா இருக்கணும் ஒரு பாயிண்ட்டு. அந்த மக்கள் சேவையிலையும் பொறுப்புலையும் இருக்கக்கூடிய பொறுப்பு வேணும்னு எதிர்பார்க்குறவன். குடும்பத்தில் இருந்தாலும் பொறுப்பை நான் தான் வச்சுக்கணும், நிர்வாகத்தை நான் தான் வச்சுக்கணும். ஒரு தொழில் ஃபேக்ட்ரியில் இருந்தாலும் பொறுப்பை நான் தான் வச்சுக்கணும், நிர்வாகத்தை நான் தான் வச்சுக்கணும். ஒரு துறையில் இருந்தாலும் நான் தான் மேலே இருக்கணும், நான் தான் நிர்வாகத்தில் இருக்கணும். அதுலேயும் கீழதிகாரியாக இருக்கிறவங்க கூட மேலதிகாரி சொல்கிறத கேட்காம நான் சொல்கிறத கேளுங்கிற ஒரு டாமினேஷன் கொடுக்கக்கூடிய பவர் அந்த சிம்மராசிக்கு உண்டு. உனக்கு வேலை கிடைச்சது கீழதிகாரி வேலை தான், ஆனால் மேலதிகாரியை நீ இப்படி செய்யக்கூடாது, நீ ஆர்டர் போடுவ. அந்த அமைப்பு தன்னை தன்னை மிகைப்படுத்தி, தன்னை பெரிதுபடுத்தி, தனக்கு பொறுப்பு இருக்கிற அமைப்பை காமிக்கிற ராசி சிம்ம ராசி. சரி, இப்போ நீ அந்த அதிகாரம்லாம் உனக்கு செல்லுமா? குடும்பத்திலே செல்லாது, பொண்டாட்டிக்கிட்டே செல்லாது. மக நட்சத்திரம். நிறைய பேர் இந்த ஜோசியத்தில் சில விஷயங்கள் தடுமாறுற அமைப்பு என்னென்ன, சிம்மராசிக்காரன் நிறைய பேர் பிள்ளைங்க குட்டிங்கெல்லாம் செட்டில் கூட பண்ணியிருப்பேன், ஆனால் அவன் நல்லா இருக்க மாட்டான், பிள்ளைங்க குட்டிங்களோட சேர்ந்துருக்க மாட்டான். இவனே பாருங்க, பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாமே நீ வளர்த்துனது தான், நீ பெற்றது தான். 5 வயசில் அதுங்களுக்கு ஒரு ஆசைப்பாசமாக வாங்கி கொடுத்து செலுத்தி வரும்போது ஒரு 20-30 வயசில் வரும்போது அவனுக்கு எதிரியாக நீ கத்தி தூக்குற நிலமை வருதில்ல. ஆசையாக தானே வளர்த்தன, உன்னுடைய ரத்தம் உன்னுடைய உறவு, அதை ஏன் அப்படி எதிரியாக மாறி அவனை கொன்று போடுவேன், அவனை வெட்டி போடுவேன், அவன் இங்கேயே இருக்கக்கூடாது. எப்படி இந்த மனப்பக்குவத்துக்கு ஆளாகிறீங்க? என்ன காரணம்? வெறுப்பை கொடுப்பவன், கோபத்தை கொடுக்குபவன், என்ன அருவருப்பான நிகழ்வுகளை சம்பவங்களை நடத்தி வைக்கிறவன் சனி. அவர் 8ல் வர்றாரு. சரி, குரு 11ல் இருக்கிறாரு, என்ன செய்யும்? ஒன்றும் செய்யாது. நிறைய பேர் இந்த கல்யாணத்துக்கெல்லாம் இதுதான் பார்ப்பாங்க, குரு பலம் வந்துருச்சா, குரு பலம் வந்துருச்சா. குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வீட்டுக்கு போவார். ஒவ்வொரு ராசிக்காரனுக்கும் ஒவ்வொரு வருஷமும், ஒவ்வொரு ராசிக்காரனுக்கும் ஒவ்வொரு வருஷமும் குருபலம் வரும். குருபலம் வந்தெல்லாம் ஜோசிக்காரன் கூப்பிட்டு சொல்லுவான், கல்யாணம் குருபலம் வந்துருச்சு நடக்கணும்னு. ஒன்றும் நடக்காது.
ஏன் நடக்காது? குரு 5ல் போனான்னா, 6ல் போனான்னா, 7ல் போனான்னா, 8ல் போனான்னாப்பா சிம்மராசிக்காரனுக்கு குரு 11ல் இருக்குது. 11ஆம் இடத்து குரு பகையாக இருக்கார். இவருக்கு சிம்மராசிக்கு 2ஆம் அதிபதி சூரியன் நண்பராக இருந்தாலும் கூட என்ன, 2ஆம் இடத்தோடு எந்த கிரகம் தொடர்பு கொள்ளுது? சிம்மராசிக்கு 2ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு இல்லையா? இந்த 2ஆம் இடத்தை சனி பார்க்க பிறந்தவன்லாம் கல்யாணத்தை லேட்டாக 35 வயசு 40 வயசுன்னு போயிட்டு இருக்கான். கேட்டால் இவன் என்ன சொல்கிறான்? ஜோசியர்கிட்ட போய் கேட்டால் நாகதோஷம் செவ்வாய் தோஷம் அதனால தான் நடக்கலை, நாகதோஷம் செவ்வாய் தோஷம் அதனால தான் நடக்கலை. சனி என்ன செய்வார் அப்படிங்கிறத நாங்கள் பார்க்குறோம். சனி பிரிவு மட்டும் பண்ணுவார், கூடுற காரியத்தை தடுக்கிற வேலையை செய்வார். வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, கூடுற மாதிரி இருக்கேன், வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கேன், எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். உனக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, அதிகாரியாக இருந்தாலும் சரி, எல்லாம் நான் பண்ணி கொடுத்துட்றோமா, அவனாலேயே பண்ண முடியாமல் தடுக்குமே சனி. முதல்ல தெரிஞ்சுங்க, தனி தடையை மட்டும் கொடுக்குறவர் சனிங்கிறாங்க தாங்க ஜோசியத்தில். சிம்ம ராசிக்கு 7ல் ராகு, 8ல் சனி, இதில் அஷ்டம சனி கூடுதலாக. எந்த திசை நடந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் சரி, அசிங்கப்படுவான். பார்க்குறவெல்லாம் தானே தானே பார்த்து பார்த்து திட்டிகிட்டு இருப்பான். இவன் என்ன பிள்ளைகிட்டையும் சண்டை போடுறான், பொண்டாட்டிக்கிட்டையும் சண்டை போடுறான், பையன்கிட்டையும் சண்டை போடுறான். அக்கம் பக்கம் வீட்டுக்காரன் ரொம்ப கேவலமாக பார்ப்பான். வேலை தொழில் எதுவுமே நடக்காது. போகிற இடத்துல கடன் வாங்கி செலவு வேணும்ட்டு கடன் கொடுக்க மாட்டான். ஏன்னா இவனுக்கு அந்த ராசிக்கு ஒரு வெளியில் பப்ளிசிட்டி இருக்கான், அந்த கௌரவத்துக்கு கொடுப்பான். ஒரு தரம் கொடுப்பான், ரெண்டாவது தரம் கொடுப்பான், ரெண்டாவது தரம் மூணாவது தரம் அவனை எதிர்க்க முடியாது. அவங்ககிட்ட பேசினா சண்டை வரும், பகை வருங்கிறதுனால அவன் நேக்காக சொல்ல ஆரம்பிப்பான். இல்லை சார் இப்போ என்கிட்ட ஒன்றுமே இல்லை, நான் எல்லாம் கொடுத்துட்டேன் அப்படி இப்படின்ட்டு சமாளிப்பான். வேறு ஒன்றும் கிடையாது, இவன் நேரடியாக பகை பண்ண மாட்டாங்க. அப்போ எங்கே போனாலும் இவர் இல்லை அப்படின்ற அமைப்பு வரும். எங்கே போனாலும் இவர் கையேந்திர நிலை அப்படிங்கிற அமைப்பு வரும். அது சொந்த பந்தத்துக்குள்ளேயே அந்த நெருக்கடியெல்லாம் அங்கே வரும். பையன்கிட்ட போய் நீ பணம் கேட்க முடியாது, பொண்ணுக்கிட்ட போய் உதவி கேட்க முடியாது, கட்டின பொண்டாட்டிக்கிட்ட போய் நீ எதுவுமே கேட்க முடியாது. அப்போ நீ வேலையிலேயே இருந்தாலுமே அந்த பணம் பத்தாத முன்கூட்டியே இஷ்டத்துக்கு கடன் வாங்கி வச்சிருவேன். மாச சம்பளத்தை எல்லாத்தையும் கடன் கட்டிவிட்டு நீ சோத்துக்கே இல்லாமல் பொண்டாட்டி கையில் போய் கேட்டீங்க அப்படின்னா நீ சாப்பாடு உனக்கு பிடிச்ச சாப்பாடாக இருக்காது, அதுக்கு ஒரு சண்டை நடக்கும். என்ன பிடிச்ச துணிமணியை துவைச்சி போட மாட்டாங்க, அதுக்கு ஒரு சண்டை நடக்கும். என்ன போய் சரி அவங்க துவைச்சி போடல, நீங்கள் லாண்ட்ரியில் போட்டு அதை வாங்கலாம் அப்படின்னா அது போய் வாங்குறது கூட காசு இல்லாத அமைப்பு ஏற்படுத்தும். வாகனத்தில் ஏகப்பட்ட செலவுகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீ நல்லா வண்டியில் பைக்கில் கார் இருந்தால் கூட கார் எடுக்க முடியாது, காரை ஓட்ட முடியாது, பணம் தான் தானே அது நீ செய்ய முடியும். அப்போ டூ வீலர் வந்து போகணுன்னா கூட அந்த டூ வீலர் அடிப்படுற அமைப்பு ஏற்படுத்தும், அதுவும் செயல்படுத்த முடியாது. செலவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும், வருமானம் இல்லாத பண்ணுங்க. வருமானமும் செலவும் அதிகரிக்கும் போது, வருமானம் கெட்டு செலவு அதிகரிக்கும் போது குடும்பத்தில் பிரச்சனை உருவாகுங்க.
நீ 1.25 லட்ச ரூபா சம்பளம் வாங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியராக கூட இரு, அந்த வேலையை விட்டுட்டு வந்துடணும். இல்லை அப்படின்னா வேலை செய்ய முடியாத அமைப்பு பண்ணணும், இல்லைன்னா அந்த பணம் பத்தாது உனக்கு. இது அங்கே செய்யும். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு எல்லாமே கட்டாகும், நல்ல உறவுகள் இருக்கு எல்லாமே கட்டாகும். அரசு துறை வேலையில் இருக்கிறவங்க வேலையில் டிஸ்மிஸ் ஆவீங்க, வேலையில் டிஸ்மிஸ் ஆவீங்க. பேங்க் செக்டாரில் இருக்கிறவங்க தெரியாத ஒரு கையெழுத்து போட்டு மாட்டிக்குவீங்க. கையெழுத்து போட்டு மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் தான் தண்டம் கட்டணுங்கிற ஒரு அமைப்பெல்லாம் அங்கே வந்துடும். அதுலேருந்து நீங்கள் மீண்டு வருவீங்களா வரமாட்டீங்களான்னு திரும்ப நீங்கள் எதை பார்க்கணும், தசாபுத்தி அமைப்புக்குள்ளே தான் நீங்கள் போக முடியும். சிம்மராசிக்காரங்க இன்றைக்கி அரசு துறையில் நிறைய பேர் சிம்மராசிக்காரங்க அரசு வேலையில் இருக்குவீங்க. அரசு வேலையில் உங்களுக்கு வேலைப்பளு கூடுதலாக இருக்கும், தப்பு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தும். பணத்தை கையாளக்கூடிய செக்ஷனில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே நிறைய பிரச்சனைகள் நீங்கள் மாட்டி அந்த பண இழப்புங்கிறத கண்டிப்பாக அங்கே செய்யும். அதனால் சிம்மராசிக்காரர்கள் எல்லாமே ஒரு அதிகார தோரணையில் இருந்தாலும் அந்த அதிகாரம் செயல்படாது. அது குடும்பத்திலையும் செயல்படாது, செய்கிற தொழில் செய்கிற இடத்துலையும் செயல்படாது, குழந்தைகள்கிட்டையும் உங்கள் அதிகாரத்தை காமிச்சா செயல்படாது. உங்களை அதிகாரத்தை முடக்கி, உங்கள் வருமானத்தை முடக்கி, உங்களை ஒரு விதமாக அசிங்கப்படுத்துகிற அமைப்பு கண்டிப்பாக நடக்கும், நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. அதுக்கு முன்னாடியே அந்த அமைப்பு கூடுதலாக, அதுக்கு முன்னாடியே ஏழுல சனி இருக்கும்போதே பண்ணிட்டாரு. சிம்மராசிக்காரனுக்கு 10ல் குரு வரும்போது, இப்போ 11ல் குரு வருது. 10ல் குரு வரும்போது நீ நல்லா இல்லை, 11ல் குரு வந்து நல்லா இல்லை, நீங்கள் 2-3 வருஷமாக 4 வருஷமாக நல்லா இல்லைன்னு நீங்கள் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த ராசியை சேர்ந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அந்தந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனை கூடுதலாக கிரியேட் பண்ணும். சரி, சின்ன வயசு பிள்ளைங்க படிப்பில் பிரச்சனை பண்ணும். 25 வயசு பிள்ளைங்க கல்யாணம் பண்ணியிருந்தால் கல்யாணம் கணவன் மனைவி பிரியும். சிம்மராசிக்கார புது உச்சா கல்யாணம் ஆகி வந்தவங்களாக இருந்தால் அவங்ககிட்ட சண்டை போட்டு பிரிஞ்சு வந்துடுவீங்க. அதே சிம்மராசிக்காரர்கள் திடீர் கல்யாணத்தை ஏற்படுத்தி அதே மாதிரி திடீர் கஷ்டத்தை கண்டத்தையும் கொடுக்கும். யாராவது ஒருத்தருக்கு மரணம். இந்த அஷ்டமச்சனி ஜென்மச்சனி காலகட்டங்கள் அதுக்கு முன்னாடியே 2 வருஷத்துக்கு முன்னே கல்யாணம் பண்ணவங்களுக்கெல்லாம் கணவன் மனைவி பிரிவு 2 வகையாக நான் அதை சொல்லுவேன். கணவன் மனைவி பிரிவையும் ஏற்படுத்தி அவங்களுக்கு மரண கண்டத்தையும் கொடுத்து வாழ்க்கையில் துக்கத்தை டோட்டலாக லைஃப் பூரா கொடுக்குற அமைப்பு வந்துடும். துக்கங்கிறது என்னங்க? பணம் காசு போனால் கூட அந்த நேரம் அதை மறந்துடுவோம். ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே. உயிரிழப்பு தாங்க அதிக துக்கத்தை ஏற்படுத்தும். அப்போ இந்த அமைப்பில் நெருங்கிய உறவு, அப்பா செத்து போயிட்டாலும் அம்மா செத்து போயிட்டாலும் புதுசாக கல்யாணம் ஆகி தம்பதிகள் யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டாலுமே அந்த மன அழுத்தம் கூடுதலாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாது. மன அழுத்தங்கிறது சாதாரணமாக நினச்சிப்படாதீங்க. அப்படியே ப்ரெஷர்னு அதை சொல்கிறேன். அப்படியே திக்கு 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 திக்குன்னு நீங்கள் உட்காந்துக்கிட்டு அப்படியே மைண்டை ஃப்ரீயாக இல்லாமல் பண்ணிக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பீங்க. எல்லாம் என்ன கேட்குறீங்க எனக்கு சார், என்ன இப்போ ராசிக்கு 11ல் குரு வந்துச்சு, அப்படி இருப்போம் இப்படி இருப்போம். எப்படியும் இருக்க முடியாது.
குரு பயிற்சியானால் என்ன பண்ணும்? இப்போ நிறைய பேர் குரு பயிற்சியானால் ஜாதகம் பார்க்குறாங்க, சனி பயிற்சியானால் பார்க்குறாங்க, ராகு பயிற்சியானால் பார்க்குறாங்க, ஒரு சிலர் வருஷம் ஆனால் சித்திரை பிறந்தா பார்க்குறாங்க, அந்த மாதிரிலாம் பார்க்குறாங்க. அதனால் இந்த பாருங்கள், மாற்றம்ங்கிறது உங்களுக்கு வருஷம் கிரக பயிற்சினாலேயே குரு பயிற்சினாலேயே வர்றது உண்மைதான். ஆனால் சில பேர் ஜாதகத்தையே தூக்கிறது இல்லை. இதே ராசிக்காரன் சிம்ம ராசிக்காரன் கூட ஜாதகத்தையே தூக்கிறது இல்லை. அவங்களுக்கு பிறக்கும் போதே ராசி அதிபதி மற்ற கிரகங்கள் 1, 5, 9 கூடிய கிரகங்கள் வலுவாக இருக்கும். அப்போ அவனுக்கு ஒரு லேசான எஃபெக்ட் தான் கொடுக்கும். அதாவது ஒரு வண்டி வாகனம் நேருக்கு நேராக மோதி அடிக்கிறதுங்கிறது வேறு, சும்மா டச் பண்ணிவிட்டு நீ போய் தனியாக கீழே விழுவுறதுங்கிறது வேறு. ஒருவேளை பௌர்ணமி பைப்பில் 1, 5, 9 கிரகங்கள் வலுத்தவன் சிம்மராசிக்காரன் எவனா இருந்தாலும் நல்லா இருப்பாங்க. எல்லா சிம்மராசிக்காரனும் இங்கே கெட்டு போகல. ஆக நான் கூடுதலாக வாழ்க்கையில் அதிகமான பாதிக்கக்கூடிய நிலையில் மிடில் கிளாஸ் பீப்புள் தான் இருக்கீங்க. அதனால் அந்த பாதிப்புகள் கூடுதலாக இருக்கிற ஜாதகம் தான் அதிகமாக இங்கே வரும். அதனால் சிம்மராசிக்காரர்கள் கடுமையான எச்சரிக்கையோடு ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கணும். எச்சரிக்கைன்னு நான் சொல்கிறத விட இதுதான் நடக்கும். அது வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் பாதிப்புகளை கூடுதலாக கூடும். இதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.